இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் பரணி வீட்டில் வந்து அவருடைய மகள் காதலித்தவரை வந்து திருமணம் செய்து வைக்கும்படி அட்வைஸ் பண்ணுகிறார். இறுதியில் அவர்களும் வந்து முத்து பேச்சை கேட்டு சம்மதம் தெரிவிக்கிறார்கள். அதன் பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்கு சென்ற முத்து மீனாவும் அவர்களிடம் வந்து பவானி நல்ல பிள்ளை, உங்களுடைய வீட்டிற்கு வந்து நல்ல மருமகளாய் இருப்பார், அதனால் வந்து அவரை ஏற்றுக்கொள்ளும்படி வந்து பக்குவமாக பேசுகிறார்கள். இறுதியில் அவர்களும் வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் பிரவீன்மணி ஃபோன் பண்ணி தான் வந்து பெண் வீட்டில் பேசியதாகவும் அவர்களும் வந்து நல்லவர்களாக வந்து இருக்கிறார்கள், அதனால் வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கும்படி வந்து சொல்கிறார். அவரை இருந்து பார்த்து விட்டு போகுமாறு மாப்பிள்ளை வீட்டார் வந்து சொல்ல முத்து வந்து தனக்கு சவாரி இருக்கிறது, இன்னொரு நாள் பார்க்கலாம் என்று சென்று விடுகிறார். இதைத் தொடர்ந்து மனோஜ் கடைக்கு வந்து டாட்டூ குத்தும் நபர் வருகிறார். இதன் போது வந்து தான் டாட்டூ குத்த போவதாக ரோகிணி சொல்ல மனோஜ் முதல்ல வேண்டாம் என்று மறுக்கிறார். ஆனாலும் தான் செய்ய போகிறேன் என்று மனோஜின் பெயரை வந்து பச்சை குத்தி கொள்கிறார். ரோகிணியும் இதை பார்த்து மனோஜ் எமோஷனல் ஆகிறார். இறுதியில வந்து வீட்டுக்கு வந்த மனோஜ் ரோகிணி செய்த காரியத்தை பாருங்கள் என அவருடைய கையை காட்டி வந்து சொல்கிறார். இது எல்லோரும் வந்து ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.